ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ரிஷபராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு எளிய முறையில் ஒரு பதிவாக இதை பார்க்கலாங்க. மற்றவர்களின் முன்னேற்றத்திற்காகவே உதவக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள். ஏதாவது ஒரு ரகசியம் உங்ககிட்ட சொல்லிடுறாங்க, இப்போ பக்கத்தில் இருக்கவங்க இல்லை தெரிஞ்சவங்க இல்லை நட்பு உறவு ஏதோ ஒரு ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லிட்டாங்கன்னா அதை எந்த காரணம் கொண்டு வெளியவே வராது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள். ஒரு ரகசியம் சொல்லியாச்சு, இதை ஊர் ஃபுல்லாக சொல்லி பிரச்சனை ஏற்படுத்துறது, அந்த மாதிரியான ஒரு கெட்ட புத்தி உங்கள் வாழ்க்கையில் வந்ததே கிடையாது. எதுவாக இருந்தாலும் மனதுக்குள்ளே வைத்து பூட்டி கொள்ளக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையை சமாளிக்கணும்னு நினைப்பீங்க. அதே போல் எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சமாளிப்போம் அப்படிங்கிற எண்ணம். அதே போல் சின்ன வயசில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் கூட ஒரு குடும்ப பொறுப்பை உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா அழகாக அதை மெயின்டைன் பண்ணுவீங்க. அந்த பொறுப்பை கரெக்டாக எடுத்து அந்த பொறுப்பாக நடத்தி அந்த குடும்பத்தை நல்லபடியாக முன்னேற்றணுன்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்கள் தான் நீங்கள். இந்த மாதிரி உன்னதமான செயல்களுக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள். இவங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் இவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பாருங்க. எப்பயுமே தெளிவை கொடுப்பார். எந்த சூழ்நிலையும் இவங்க அழகாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எந்த விதத்திலும் இவங்களால பிரச்சனையே வராது. அமைதியாக இருப்பாங்க. ரொம்ப நியாயத்திற்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க கண்ணியமானவர்கள். ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதும் தெளிவாக சிந்திப்பாங்க. அதே போல் எதை செய்தால் என்ன நடக்கும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறது எப்பயும் ஒரு உறுதியான தன்மை இருப்பாங்க. அதே போல் பண வரவு இவங்கக்கிட்ட பொருளாதார வரவு வரவும் போவும் வரவும் போவும் சிலருக்கு இருக்கும். ஒரு சிலர் நல்ல இடத்துலயே இருப்பாங்க, பண வசதியோடு இருப்பாங்க. பெரும்பாலான ரிஷபராசிக்காரர்கள் உயர்ந்த இடத்துல தான் இருப்பாங்க, செல்வ செழிப்போடு இருப்பாங்க. ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அது எல்லாத்துலேயும் எல்லாம் கொஞ்சம் அப்படி இருக்க தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் எந்த கஷ்டத்தில் இருந்தாலுமே பண பொருளாதார வரவுன்றது வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கா மாதிரி தான் இருக்கும். இது வந்து சுக்கிரன் இவங்க ராசிநாதன் பொழுது அந்த மாதிரியான அமைப்பில் இவங்க இருக்கிறாங்க. இதுதான் இவங்களோட தெளிவான அமைப்பு. அதே போல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இப்போ குரு பலன் நல்லா இருக்குதுங்க. நவகிரகங்களில் குரு வந்து நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. அதுவும் ஜென்ம குருவாகவே இருக்கார், உங்கள் ராசியிலேயே இருக்கார். அதனால என்ன பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. பொருளாதார மாற்றம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், சிறப்பாக இருப்பீங்க, சிந்திச்சு செயல்படுவீங்க, இது எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் தேக ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா உடனடியாக மருத்துவரை பார்த்துருங்க. ஒன்றும் இல்லைன்னு வாங்க, அப்போ தான் நிம்மதியாக இருக்கும். மனசுக்குள்ளே பயத்தை ஏற்படுத்திக்கவே எடுத்துக்காதீங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை உடனடியாக மருத்துவரை பார்த்துட்டு நமக்கு ஏங்க அந்த தலைவலி அப்படின்னுட்டு.
ஏன்னா சிலர் என்ன பண்ணுவாங்க, அலட்சியப்படுத்துவாங்க, இதுதானே சரியாக போயிடுன்ட்டு. அது நாளுக்கு நாள் வலிகளை கொடுக்கும்பொழுது என்ன பண்ணும், ஒரு பயம் வரும். அதனால் உடனடியாக பாருங்கள், ஒன்றும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. உடற்பயிற்சி பண்ணுறது சிறப்பு. அதே போல் புதிதாக வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறீங்கன்னா பார்த்து எடுங்க, அது மட்டும் ரொம்ப முக்கியம். இப்போ உங்களோட தொழில் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு ஆட்கள் எடுக்கிறோம் புதுசானும் பொழுது கரெக்டாக அவங்க எல்லாமே அதுக்கு குவாலிஃபிகேஷனாக இருக்காங்களா, சரியான ஆட்களா, தகுதியானவர்களான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த சூழ்நிலையை மட்டும் மாற்றிக்கோங்க, வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. ஜென்ம குருவாக இருக்காரே, நான் எப்படி திருமணம்? உங்கள் ராசியில் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அது கரெக்டான பலன் இருந்தால் தைரியமாக திருமணம் பண்ணிக்கலாம். இதில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. திருமண யோகம்லாம் உண்டாகுது. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சில இடங்களில் மனஸ்தாபம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்காது, ஸ்மூத்தாக இருப்பாங்க. குரு உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பில் கொடுப்பாரு. பொருளாதார வரவு இருக்குது. செலவு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நியாயமான செலவுகளாக தான் இருக்குது. பெரிய விரயங்களை உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தலை. நல்ல ஒரு மாற்றம் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. சூரியனால் என்னங்க பிரச்சனை வரும் அப்படிங்கிறீங்களா? நவகிரகங்களின் தலைவன் இல்லையா, அவரோட கூர்மை கொஞ்சம் இருக்கதான் செய்யும். அதற்கு தகுந்தாற்போல் நடந்துக்கிட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட்டு உங்கள் பெற்றவர்களை நீங்கள் மதிங்க, அது முக்கியமாக வேணும். எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களானாச்சும் கேளுங்க. நீங்கள் டெய்லி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்க தேவையில்லை. ஒரு வார்த்தை நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு போங்க, அது மட்டும் இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு பல பிரச்சனைகள் சரியாக போயிடும். அதே போல் காலையில் தினமும் ஏஞ்சி ஒரு சூரிய நமஸ்காரம், அது எந்த டைம் வேணாலும் எந்திரிங்க, 10 மணிக்கு கூட எந்திரிங்க. காலையிலேயே நான் 6 மணிக்கு தான் எந்திரிச்சு நான் செய்ய முடியாதுங்க அப்படின்னா பரவாயில்ல, 10 மணிக்கு எந்திரிங்க. 12 மணிக்குள்ளே சூரியன் கீழே அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா நல்லது, ஒரு தப்பும் கிடையாது. சூரிய கதிர்வீச்சு உங்கள் மேலே பட்டால் போதும், பிரச்சனை நீங்கிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகும்னு சொல்கிறீங்களா? எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல பேர் கெட்டு போயிடும். நீங்கள் செய்யும் வேலையில் கவனச்சிதறல் ஏற்படும், சரியான அமைப்பு ஏற்படாது. இதனால் பொருளாதார மாற்றம் குறைய ஆரம்பிக்கும். பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு வர மாதிரியான ஒரு அமைப்பை வந்து உங்களுக்கு சூரியன் கொடுத்துரும். பேர் புகழை கெடுத்துரும், உங்களோட கௌரவத்தை கெடுத்து விட்டுரும். அதனால் இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் சரியாக வரணும் அப்படின்னா சூரிய பகவானை மட்டும் நமஸ்காரம் பண்ணிக்கிட்டே வாங்க, வேற ஒன்றும் கிடையாது. நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, ஒன்றும் வேணாம், சரியாக போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியான அமைப்பில் இருந்தாலும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சில இழப்புகளை ஏற்படுத்துகிறார்.
பார்த்துக்கணும். இப்போ போய் வண்டி வாகனம் வாங்க போகிறேன், இடம் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு போகிறீங்கன்னா சரியான அமைப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்து தான் ஆகணும். அப்படி சரியில்லாமல் இருக்குன்னா கொஞ்சம் காலம் தாமதிச்சு தான் ஆகணும். அதே போல் கொஞ்சம் காலத்தை கடத்துங்க, நல்ல அமைப்பு வரும். அதுங்காட்டி உங்ககிட்டயும் பொருள் இன்னும் கொஞ்சம் பண வரவு சேரும் பொழுது இதை விட நல்லதாகவே வாங்கலாங்க. நமக்கு கொஞ்சம் நிதானம் தான் முக்கியம். ரொம்ப பொறுமையாக இருக்கணும். சில இடங்களில் அவசரப்பட்டு தடால் புடால் பண்ணும் பொழுது இழப்புகளை நாம் சந்திக்க நேரும். அதனால் சில இடங்கள்ல நீங்கள் அமைதியாக போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. செவ்வாய் மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது. அதே போல் தேக ஆரோக்கியத்தில் வந்து உடம்பு சூடு ஏற்படுறது, சின்ன சின்ன கட்டி கொப்பளம் இது மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு செய்தால் நல்லது. அது வீட்டில் இருந்தே கூட நீங்கள் செய்யலாம். கோவிலுக்கு தான் போகணும்னு இல்லை. வீட்டில் முருகர் படம் இருக்கா வேண்டிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில் தினம்தோறும் வேண்டிக்கோங்க. கூடிய விரைவில் பிரச்சனைகள் தீந்துரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் எத்தனையோ முறை முயற்சி பண்ணியும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, நடுவில் பாதியிலே ஸ்டாப் ஆகிடும், ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறார். புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். இதை செய் அதை செய்யின்னு செய்கிற வேலைகளுக்கெல்லாம் சிந்தனை தெளிவாக கொடுக்குறாருங்க. இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு வந்து ஆலோசனை சொல்கிறதுக்கு ஆட்கள் யாரும் இல்லை. அப்படியே அவங்க சொன்னாலும் அதில் நமக்கு பலிக்கவும் பலிக்க மாட்டேங்குது, தவறாக போயிடுது. அப்போ நம்ம புத்தி நமக்கு கரெக்டாக சொல்லிச்சுன்னா, நம்ம ஒன்று செய்கிறோன்னா அதில் நிச்சயமாக வெற்றி தாங்க. இப்போ உங்களுக்கு புதன் நல்ல இடத்துலேருந்து கரெக்டான அமைப்பை ஏற்படுத்தி யோசித்து மட்டும் செயல்பட்டுட்டீங்க, ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் திடீர் பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார மாற்றம் ஏற்படுது, திடீர் பண வரவு, செல்வ செழிப்பு, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்குது. சுக்கிரனால் பெரிய மாற்றம் ஏற்படுது. இது ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான காலகட்டம் தாங்க. உங்களுக்கு சரியான அமைப்பில் கொடுக்குறாரு. உறவுகள் வரும், உங்களை தேடி உறவுகள் வரும், பண வரவு வரும், துன்பங்கள் வந்து கஷ்டம் இல்லாமல் போயிடும். எளிமையாக அந்த துன்பம்லாம் உங்களை விட்டு போயிடும். இதையெல்லாம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான வந்து நிரந்தரமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க சுக்கிர பகவான் உங்களுக்கு துணையாக இருக்காருங்க. இந்த காலகட்டத்தை தைரியமாக பயன்படுத்தலாம். பொருளாதார ரீதியாக என்ன வேணாலும் நீங்கள் இப்போ வந்து முயற்சி பண்ணலாம். புதுசாக தொழில் தொடங்க போகிறேன், தொடங்கலாம். புதுசாக வேலைக்கு போக போகிறேன், வேறு வேலைக்கு போக போகிறேன், போகலாம். வெளிநாட்டுக்கு போக போகிறேன், தைரியமாக போங்க, வெற்றியோடு வருவீங்க. வெளியூருக்கு போயிட்டு நான் சம்பாதிக்க போகிறேன், நிச்சயமாக உங்களுக்கான தகுதியோடு போகும் பொழுது வெற்றி உங்களை தேடி வரும். எது ஒன்றும் ஆலோசனை பண்ணி செய்யுங்க. உங்களுக்கு என்ன சரியாக வரும்னு பார்த்து பண்ணுங்கள், நிச்சயமாக மாறுதல் கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை.
என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா தடுமாற்றத்தை ஏற்படுத்தி விடுறார். திடீர்னு இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு யோசிப்பீங்க. திடீர்னு பார்த்தா நான் இதை தான் செய்ய போகிறேன்னு செஞ்சுட்டு அதில் கொஞ்சம் இழப்பு வரும். சில சமயங்கள் மனசுக்குள்ளே குழப்பம், சில சமயம் கவலைப்படும். இந்த மனசு இருக்குது பாருங்கள், அது ஒரு குழந்த மாதிரிங்க. அது என்ன செய்ய போகுதுன்னு நம்மளுக்கே தெரியாது. நம்ம என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் சில நேரங்களில் அதன் பக்கம் தான் நாம் போகிற மாதிரி இருக்கும். அடம் பிடிக்கும் சில சமயம், இது வேணும் அது வேணும் அதை வாங்கித்தான் ஆகணும். தீர்க்கமான ஒரு முடிவுக்கே வர முடியாமல் நம்ம அதில் போய் பொருளாதார இழப்புகளை சந்திக்க வேண்டிய காலகட்டத்தெல்லாம் இந்த மனசு கொடுத்துரும். அதான் இப்போ சந்திரன் செய்கிறார். ஆர்வத்தை தூண்டுவார், ஏதோ ஒரு வகையில் ஆசைகளை தூண்டுவார். அதை செய் இதை செய் அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஆசையை தூண்டுறார். பார்த்துக்கோங்க, மனசு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியங்க. மனசை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டாலே நிறைய இடத்துல நம்ம சாதிக்கிறதுக்கான வழிகளை நமக்கு இயல்பாக கிடைச்சிரும். நாம் தேடிய போக தேவையில்ல, அதுவாக கிடைச்சிரும். இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு மன சஞ்சலங்களும் மன தடுமாற்றத்தையும் சந்திர பகவான் கொடுக்குறார். அதை விட முக்கியம் சந்திராஷ்டிரமம். சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு ரொம்ப பொறுமை நிதானத்தை கடைபிடித்து தான் ஆகணும். மாதத்தில் 2 நாள் வரக்கூடிய சந்திராஷ்டமத்தை கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு தான் செயல்பட்டாகணும். அன்றைய தினம் வந்து எடுத்தான் கவுத்தன் எந்த முடிவும் பண்ணக்கூடாது. புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. நல்ல செயல்களுக்கு அன்றைய தினத்துக்கு எதுவும் பண்ணாதீங்க. ஏதோ ரெகுலராக பண்ணிகிட்ருக்கீங்க பார்த்தீங்களா, அதை பண்ணிகிட்ருங்க, வேறு வழியே கிடையாது. அதே போல் தேவையில்லாமல் பேசாதீங்க. நீங்கள் எது பேசினாலும் அன்னைக்கு ஏதோ ஒரு விதத்தில் மன சங்கடங்கள், அதுவும் குடும்பத்துலலாம் அதிகமாக வரும். கணவன் மனைவியிடையே பேசும்பொழுது அன்றைய தினம்லாம் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, ஒன்றும் இல்லை சரியாயிடும். அதை விட்டுட்டு தடால் புடால்னு பேசி அன்னைக்கு கோவம் வேற வரும் உங்களுக்கு ஜாஸ்தியாக, வேறு வழி இல்லை. அதெல்லாத்தையும் உங்களுக்கு சந்திர பகவான் கொடுத்துட்ருக்கார். இதையெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை தெளிவாக முயற்சி பண்ணி எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. எதையெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் திருப்பி கிடைச்சிரும், லாபமாக கிடைக்கும். செய்கிற வேலையில் சிறப்பாக இருப்பீங்க. நல்ல பொருளாதார மாற்றம், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, தலைமை பண்பு வகிக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். போஸ்டிங் கிடைக்கும், பெரிய பெரிய போஸ்டிங்க்கு போவீங்க, அந்தஸ்தாக இருப்பீங்க, கௌரவத்தை கொடுக்குறார். எதை தொட்டாலும் சரியாக இருக்கும். அது எந்த வேலையாக வேணாலும் இருக்கட்டும். இப்போ சாதாரணமாக ஒரு எந்த இடத்துக்காக போனால் கூட அங்கே நீங்கள் ஜெயிச்சுட்டு வருவீங்க. ஒரு விளையாட்டுக்கு போனாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, படிக்க போனாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, வேலைக்கு போனாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, சாப்பிட்ற போட்டி வச்சாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, சாப்பிடுவீங்க அன்னைக்கு. உங்களையும் மீறி அந்த ஒரு உத்தியை வந்து யார் கொடுக்குறாருன்னா சனி பகவான் கொடுக்குறாரு. இதை செய் அப்படின்ட்டு நீங்கள் பாட்டு செஞ்சிட்டே இருப்பீங்க, கவலையே பட தேவையில்லை. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குதுங்க. நோய் நொடி நீங்குதுங்க. ஃபஸ்ட்டு இது நாள் வரைக்கும் உடம்புல ஏதோ பிரச்சனை இருந்தது, அது இருந்து இது இருந்துச்சுங்க இல்லையா, நோய் நொடி நீங்கிடும். எதுக்கு எடுத்தாலும் கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்க. உடம்பு வலிக்குதுங்க, திடீர்னு வயிறு வலிக்குதுங்க, திடீர்னு கால் இழுத்துட்டு போகுதுங்க அப்படின்ட்டு. இப்போ அதெல்லாம் சரியாகும். தீர்க்க ஆயுளை கொடுக்குறார்.
நல்ல ஆயுஸ் கொடுக்குறார், சிந்தனை தெளிவாக கொடுக்குறார், பயம் இல்லாத வாழ்க்கையை கொடுக்குறார். நிரந்தரமான ஒரு அமைப்புக்கு வழிவகையை சனி பகவான் செய்கிறாருங்க. இந்த காலகட்டத்தில் எந்த விதத்திலும் பயப்படாமல் செயல்பட்டால் போதுங்க, வெற்றி உங்களுக்கானதாக இருக்குது. ராகு கேது உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குறாங்க. ராகு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. ராகுவால் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுதுங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், பண வரவு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். அதே அளவுக்கு செலவும் இருக்குது. வீண் விரய செலவாகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்து நிதானமாக பண்ணுங்க. ரிஷபத்திற்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குதுங்க. செலவு வரும், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவு, அது நல்ல செலவாக இருந்துட்டால் கொஞ்சம் நமக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் இப்போ பார்க்குறத பார்த்தா இருக்கக்கூடிய கட்டத்தில் உங்களுக்கு நல்ல செலவு மாதிரி தெரியல, ஆனால் விரய செலவாக வருது. தேவையற்ற செலவு எதுக்குன்னு எனக்கு தெரியல. அது உங்களோட வாழ்க்கையில் எப்படி எப்படி வந்து செலவு வைக்க போகுதுன்னு தெரியல. ஜாக்கிரதையாக இருங்க. ரொம்ப முக்கியம் என்னன்னா மனசுக்குள்ள தைரியத்தை வளர்த்துக்கோங்க. இப்போ அவர் தைரியத்தெல்லாம் கொடுக்குறார். ராகு பகவான் உங்களுக்கு மனோதைரியத்தை கொடுக்குறார். இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது மன சங்கடமும் அடையத்தான் செய்யும். கவலைப்படாதீங்க. அம்மன் கோவிலுக்கு போங்க, அம்மன் வழிபாடு சிறப்புங்க. அதே போல் கேது பகவானும் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. உடல் வந்து எப்பயும் ஒரு வலியெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையுது. உடம்பு சம்பந்தமான விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதே போல் சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்படாமல் பார்த்துக்கணும். கோபம் வரக்கூடாது. கேதுவால் உங்களுக்கு கோபம் வருது, பகை உணர்வு வர வைக்கிறார். உங்களுக்கு வருமா இல்லை எதிர்க்க இருக்கவங்களுக்கு வரப்போதான்னு தெரியல. ஏதோ ஒரு விதத்தில் அது பிரச்சனை உங்களுக்கு தானா, டென்ஷன் ஆயிடுவீங்க, கோபம் வரும், எதிரிகள் தொல்லை அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து நிதானமாக இருங்க. மிச்சப்படி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவி கிடைக்கணுமா, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கேது பகவான் கொடுக்குறார். நல்ல அமைப்பில் இருந்து ஒரு சின்ன மாறுதல் ஏற்படுது. இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரியான நேரங்களில் ராகு கேது சரியில்லைன்னா நீங்கள் போயிட்டு ஒரு அம்மன் வழிபாடு, அந்த தண்டு அம்மன்லாம் சொல்லுவாங்க, தலை வரைக்கும் இருக்கக்கூடிய அம்மன், அந்த அம்மனுக்கு வந்து பால் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாங்க. ரொம்ப சிறப்புங்க. அதை மட்டும் செஞ்சிருங்க, வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. விநாயகர் வழிபாடு அதே போல் சிறப்பு. ராகுவும் கேதுவும் கொஞ்சம் நமக்கு டைம் ஒரு மாதிரி கஷ்டப்படுத்துதுன்னா உடனடியாக விநாயகருக்கு அருகம்பில் மாலை சாத்துங்க, அபிஷேகத்துக்கு கொடுங்க, பால் அபிஷேகம் எல்லா அபிஷேகத்துக்கும் கொடுங்க. நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு வழிவகையை ஏற்படுத்திக்கோங்க. சும்மா வந்து பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. பயந்துட்டா எந்த வாழ்க்கையிலையும் எதுவுமே சாதிக்க முடியாது. அடுத்து என்ன செய்யலாம், இந்த பிரச்சனையாக இருக்குது, இப்போ என்ன பண்ணலான்னு மட்டும் யோசனையாக இருங்க. மாறுதல் உங்களுக்கானதாக இருக்குதுங்க. நிறைய வெற்றிகளை நீங்கள் வந்து இப்போ எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. பார்த்துக்கோங்க, நிதானமாக செயல்படுங்க. இப்போ வரக்கூடிய காலம் உங்களுக்கானதாக இருக்குது. இறைவன் அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு முழுசாக இருக்குங்க.
எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.